நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா மெயின்டைன் பண்றேன். என்னதான் இருந்தாலும் நிறைய தவறுகள் நம்ம செய்வோம். நம்ம உடல்ல ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா அதோட ரிஃப்ளெக்டா நமக்கு ஹேர்ல வருதுன்னு சொல்லலாம். எல்லா கெமிக்கல்ஸும் நல்லா பைசா செலவு பண்ணி வாங்கி எக்ஸ்பென்சிவா இருக்கும். ஸோ எக்ஸ்பென்சிவா இருந்தா நம்ம மைண்ட் செட் என்ன தெரியுமா? எக்ஸ்பென்சிவா இருந்தா அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுல வந்து இந்த கெமிக்கல் இருக்கு, இது அப்படியே ஹேர்க்குள்ள ரூட்ல போய் உக்காந்து அப்படியே ஹேர் க்ரோத் ரெண்டே நாள்ல தூங்கி எழுந்தோடனே அப்படியே தலை ஃபுல்லா முடி இருக்கிற மாதிரிலாம் ஆட்ல காட்டுவாங்க. அதையெல்லாம் நம்பி நம்ம வாங்கி போட்டு இருக்கிறதும் போயிடும். ஒரே விஷயத்த நெகட்டிவா பல டைம் திங்க் பண்றது, ரொம்ப நேரம் மொபைல் ஸ்கிரீன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதனாலயும் நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாயிட்டு தலையில தான் நமக்கு சூடு ஏறுதுன்னு சொல்லுவோம்.
ஓகே.
வாத உடல் இருக்கா இந்த தைலம் யூஸ் பண்ணுங்க. உடல் அதிகரிச்சிருக்கா இந்த தைலம். அந்த எண்ணெய் குளியலுக்கும் உடல் வாகுக்கும் ஏற்ற மாதிரியான தைல வகைகளை நம்ம அப்ளை பண்ணணும். அன்னைக்கு முழுவதுமே நம்ம வந்து ஏசி அறைகள் இருக்கிறது. ஏசியில இருந்தா நம்ம உடற்சி ஆகுன்றது கிடையாது, ஹீட் ஆக ஆரம்பிக்கும். எண்ணெய் குளியல் எடுத்த அன்னைக்கு வெயில்ல ரொம்ப நேரம் வெயில்லயே சுத்திட்டு இருக்கிறது, ஆண் பெண் சேரவும் கூடாது. ஹார்மோன் இம்பேலன்ஸ் அதுவும் நம்மளே கூட்டிட்டு வந்து வாங்க நான் ஃப்ரீயா இருக்கேன், என் ஹார்மோன்ஸ்லாம் கரெக்டா இருக்கு, அது இம்பேலன்ஸா பண்றதுக்கு என்னென்ன வழிமுறையோ அதை நம்ம தேடி தேடி சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை வந்து ஹேர் ஃபால் மேம். இப்போ எனக்கே நிறையா முடி இருக்கு, இருந்தாலும் எனக்கும் பயங்கரமாக கொட்டுது.
ஹேர் ஃபால் இருக்கு.
அதுக்கு என்னதான் மேம் பண்ணுறது? எதனால முடி கொட்டுது?
ஓகே, ஹேர் ஃபாலுக்கு இதுதான் ரீசன். 1 2எல்லாம் கைவிட்டு சொல்லிட முடியாது. ஸோ என்னன்னா நம்ம ஒரு விஷயம் தப்பாக பண்ணாமல் எதுவுமே நம்ம உடம்புல நடக்காது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
கண்டிப்பா.
இன்னொன்று, நான் எதுவுமே பண்ணல, இது எப்படி தான் எனக்கு வந்துச்சுன்னே தெரியாதுன்னா ஹேரை பொறுத்த வரைக்கும் சொல்லவே முடியாது. நான் நல்லா சாப்பிட்றேன், நல்லா மெயின்டைன் பண்ணுறேன். என்னதான் இருந்தாலும் நிறைய தவறுகள் நம்ம செய்வோம். நம்ம உடலில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா அதோட ரிஃப்ளெக்டாக நமக்கு ஹேரில் வருதுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாடி ஹீட்டுன்னே வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஸோ பாடி ஹீட் எனக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா டைரெக்டாக ஹேர் ஃபால் ஆகுது. பாடி ஹீட் எப்படி வருது?
ம்.
நான் சும்மா தான் இருக்கேன், அதுவாக தானாக வந்துருச்சுன்னா கிடையாது. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு, ஸோ தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கிறது, எப்போவுமே ஏசிலே உட்காந்துருக்கிறது, நைட்டு தூங்காமல் இருக்கிற விஷயம், இது எல்லாமே சேர்த்து உடலோட உஷ்ணத்தை அதிகரிக்குது.
ம்.
நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட் ஹேபிட்ஸ். ஸோ எந்த மாதிரியான ஃபுட் நம்ம தேடி இப்போலாம் ஹெல்த்தியாக ரொம்ப சாப்பிட்றோம்ல, ஹெல்த்தி ஃபுட்டு நம்பர் 1னா ஜங்க் ஃபுட்ஸு.
ம்.
ஸோ இதை நல்லா தேடி பிடிச்சி ஹெல்த்தியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா.
ஸோ அதனால் என்ன ஆகும்? பாடி ஹீட் ஆகுது, ஹேர் ஃபால் ஆகுது. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தவறு செஞ்சுட்டு ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் ஃபால் ஆகுது.
ஹேர் ஃபாலுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு தவறு செய்வோம். அது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
எல்லாம் மார்க்கெட்ல என்னென்ன விற்கிதோ எல்லாத்தையும் வாங்கி யூஸ் பண்றது.
கரெக்டாக சொன்னீங்க. எல்லா கெமிக்கல்ஸும் நல்லா பைசா செலவு பண்ணி வாங்கி எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ எக்ஸ்பென்சிவாக இருந்தால் நம்ம மைண்ட் செட் என்ன தெரியுமா? எக்ஸ்பென்சிவாக இருந்தால் அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ஆமா.
நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டிங்க, இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, அதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி. போட்ட உடனே ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகிடும்னு நினச்சிப்போம். ஆட்லலாம் பார்த்து பார்த்து மைண்டுக்குள்ளே திணிச்சிருவாங்க. ஸோ இதில் அப்படியே சின்ன வெங்காயம் இருக்குது, இதில் வந்து இந்த கெமிக்கல் இருக்குது, இது அப்படியே ஹேர்க்குள்ள ரூட்டில் போய் உக்காந்து அப்படியே ஹேர் க்ரோத் ரெண்டே நாள் தூங்கி எழுந்தோடனே அப்படியே தலை ஃபுல்லாக முடி இருக்கிற மாதிரிலாம் ஆட்ல காட்டுவாங்க. அதையெல்லாம் நம்பி நம்ம வாங்கி போட்டு இருக்கிறதும் போயிடும். ஸோ அந்த கெமிக்கல்ஸ் என்ன ஆகுதுன்னா ஹேர் ரூட்டை இன்னும் நமக்கு வந்து பலவீனம் ஆக்கிடுது.
கண்டிப்பா மேம். ம்.
ஸோ தவறுக்கு மேலே தவறு செஞ்சுட்டே போயிட்டு திரும்ப திரும்ப எனக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குன்னு நம்ம வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா டிப்ரெஷன்.
ம்.
ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனில் இருக்கிறதுனாலையும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனாலையும் ஹேர் ஃபால் நிறையவே ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஏஜ் ஒரு 40 இயர்ஸ் 35+ ஆகுதுன்னா ஹேர் ஃபால் இருக்க தான் செய்யும். அது வந்து நேச்சர், it's nature.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய முடி வருதுனாலும் அது வந்து நேச்சர் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம வந்து உணவு முறை தான் ஃபஸ்ட்டு இதில் சொல்லணும்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன எல்லாமே இருக்கு மேம். அதனால தான் முடி கொட்டுதா என்னன்னு தெரியல.
கண்டிப்பா.
எனக்குன்னு இல்லை, மேக்ஸிமம் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே கவலையும் இருக்கு, சரியா சாப்பிட்றதும் கிடையாது, வெளியில அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம் ம்
நிறைய பேர் ஐடி ஆஃபீஸில் இருப்பாங்க, ஏசியில் தான் உட்கார்ந்தாகணும். ஸோ இந்த எல்லா விஷயங்களும் இருக்கு. இதில் மாற்றக்கூடிய விஷயம்னா டயட்டை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்போ நாங்கள் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணால் இந்த முடி கொட்டுறதை தவிர்க்கலாம் மேம்?
இப்போ நம்ம வந்து ஏசிலே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஏசிலே இருக்கிறோன்னா கொஞ்சம் நம்ம அப்பப்போ தண்ணி குடிச்சுக்கணும். ஸோ அந்த பாடியை வந்து ஒரு கூலாகவே வைக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். நம்ம ஏசியில் தானே இருக்கோம், பாடி கூலாக இருக்குன்னு நினைப்போம். அப்போ தான் நமக்கு வந்து தண்ணி சத்து உடலில் ரொம்ப குறைய ஆரம்பிக்குது. டீஹைட்ரேஷன் ஆகுதுன்னா பாடியில் எக்ஸஸ் ஹீட் இருக்கும். அந்த ஹீட் வந்து ரொம்ப நம்ம பாடியிலேருந்து ஹேர் ஃபாலுக்கு அதுதான் ஒரு பெரிய ரீசன்னு சொல்லலாம். ஸோ இடையில இடையில நம்ம தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி stress and depression, hormone imbalance இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் என்னென்னா அதுவும் நம்மளே கொண்டு வர்றது தான். அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், நைட்டில் ரொம்ப நேரம் தூங்காமல் இருக்கிறது, ஒரே விஷயத்த நெகட்டிவாக பல டைம் திங்க் பண்ணுறது, இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட் தான். ரொம்ப நேரம் மொபைல் ஸ்க்ரீன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதனாலையும் நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் அதிகமாயிட்டு தலையில தான் நமக்கு சூடு ஏறுதுன்னு சொல்லுவோம். தலை எப்பா எனக்கு சூடாக இருக்கு, எனக்கு டென்ஷனாக இருக்கேன் அப்படின்னு டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சூடு என்ன பண்ணுன்னா நம்மளுடைய ஹேர் ஃபாலிகல்ஸை ரொம்ப வீக் ஆகிடும். ஸோ வீக் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஹேர் ஃபால் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ பாடியை கூலாக வச்சுக்கிறதுக்கும் பாடியில் வந்து நமக்கு உடல் சூடு இல்லாமல் இருக்கிறதுக்கும் நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே ஹேர் ஃபால் நல்லாவே கண்ட்ரோல் ஆகிடும்னு சொல்லலாம்.
ஓகே மேம், இப்போ நிறைய வழிமுறைகள் இருக்குன்னு சொன்னீங்க. என்னென்ன வழிமுறைகள் மேம், அதை எப்படி ஃபாலோ பண்ணுறது?
ஸோ பாடி ஹீட்டாக இருக்குன்னா உங்களுக்கு சில சிம்டம்ஸ் தெரியும்ல. எப்போவாவது உங்களுக்கு வந்து கண்ணு ஒரு மாதிரி சூடாக இருக்கிறது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ஸோ பாடி ஹீட்டாக இருக்குன்னா அடுத்தது சிலருக்கு அந்த உட்காய்ச்சல் வர மாதிரியே இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
ம்.
ஸோ இன்னும் நமக்கு பாடி வந்து ஹீட் ஆகுதுன்னா அந்த பித்தம்னு சொல்லுவோம்.
பண்ணியிருக்கேன்.
ஸோ அந்த 3 தோடங்களை அடிப்படையாக வச்சு தான் சித்த மருத்துவமே.
ம்.
ஸோ இந்த வாதம், பித்தம், கபம். அந்த பித்தத்தோடம் அதிகரித்தா முதல் சிம்டம்ஸாக நம்ம சொல்கிறது ஹேர் ஃபால் தான். இப்போ பித்தம் அதிகரிக்குதா அதை வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ முக்கியமாக நமக்கு வந்து பித்தம் அதிகரிக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கல்லீரல், லிவர், இப்போ கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நமக்கு பித்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதை வந்து சமநிலைப்படுத்த தான் ரொம்ப சிம்பிளான ஒரு வழிமுறைகள் சித்தர்கள் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? வாரம் 2 முறை எண்ணெய் குளியல் அவசியம்.
ஓகே.
ஸோ அந்த எண்ணெய் குளியல் நம்ம இப்போ என்ன தீபாவளி வருது எண்ணெய் குளியல் வைக்கணும்னா வைக்க மாட்டோம், அதுக்கே ஓடிடுவாங்க எல்லாம்.
ஆமா.
ஸோ எப்போ நம்ம இந்த ஆயில் பாத்தை விட்டோமோ அப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ அந்த கழிவுகள் எப்படி வெளியேறும்? ஸோ ஆயில் பாத் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஸ்பெஷலாக சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம், அந்த உடல் வாகுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, உடல் தேகத்திற்கு ஏற்ற மாதிரியான மருந்துகள் இருக்கு, தைல வகைகளும் இருக்கு.
ம். ஓகே.
ஸோ வாத உடல் இருக்கா இந்த தைலம் யூஸ் பண்ணுங்க, பித்தம் உடல் அதிகரிச்சிருக்கா இந்த தைலம்.
ஓகே.
ஸோ அந்த எண்ணெய் குளியலுக்கும் உடல் வாகுக்கும் ஏற்ற மாதிரியான தைல வகைகளை நம்ம அப்ளை பண்ணணும். இன்னொரு விஷயம், இந்த தைலம் அப்ளை பண்ணுறதுக்குன்னே சில விதிமுறைகள் இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் ஹேர் ஃபால் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும்.
Super ma'am. இப்போ நான் வரேன், என்ன இப்போ நான் கொஞ்சம் சப்பியாக இருக்கேன். இப்போ என்னோட பாடி டைப்புக்கு ஒரு தைலம் இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு,
ஓகே. இப்போ கொஞ்சம் லீனாக ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க பாடி டைப்புக்கு ஒரு தைலம் இருக்குது.
தைலம் இருக்கு. அவங்க இப்போ லீனா இருக்காங்க, அது வாதமா பித்தமா கபம் உடலா அப்படின்றது நம்ம பார்க்கணும்.
ம்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கும் நிறைய வழிமுறைகள் இருக்கு.
ஓகே.
ஸோ அதுவும் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம்.
ம்.
So அதுக்கேற்ற மாதிரி நம்ம தைலங்களை அப்ளை பண்ணும்போது ஹேர் ஃபால் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.
Okay ma'am.
அதே மாதிரி எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கு எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கணுன்றதும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. உணவு முறைகள் செய்யக்கூடியது செய்யக்கூடாது, நம்ம செய்யக்கூடாதுதான் கரெக்டாக செஞ்சுட்டு வருவோம்.
ஆ மேம், இப்போ எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சா சில உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அது என்ன மாதிரி உணவுகள் மேம்?
கண்டிப்பா குளிர்ச்சியான உணவுகள்னு சொல்லலாம். இப்போ நம்ம எண்ணெய் குளியல் எடுத்த அன்னைக்கு, எண்ணெய் குளியல் அப்படின்னா குளிர்வித்தல், உடலை குளிர்வித்தல் அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ அப்போ நம்ம ரொம்பவும் குளிர்ச்சியான உணவுகளை எடுக்கக்கூடாது. ஸோ அன்னைக்கு முழுவதுமே நம்ம வந்து ஏசி அறைகள் இருக்கிறது, ஏசியில இருந்தால் நம்ம உடல் குளிர்ச்சியாகுன்றது கிடையாது, ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை தவிர்க்கிறது. எண்ணெய் குளியல் எடுத்த அன்னைக்கு வெயிலில் ரொம்ப நேரம் வெயிலையே சுற்றிட்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், ஆண் பெண் சேரவும் கூடாது அன்னைக்கு.
ஓகே.
ஸோ எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கு இது வந்து சித்தர்கள் சொன்ன விஷயம். ஸோ உணவு அப்படின்னு சொல்லும்போது எளிமையாக டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்ஸ் தான். ஸோ நல்லா எண்ணெய் குளியல் எடுத்துட்டு நான்வெஜ் நிறைய சாப்பிடுவாங்க, அதையும் நம்ம தவிர்க்கணும். ஸோ அப்போ எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கு தான் இந்த தேங்காய் பால் கஞ்சி சொல்லுவாங்க, ரொம்ப சிறந்தது.
ம்.
எவ்வளவு நாட்பட்ட உஷ்ணம் இருந்தாலும் இந்த தலைமுடி உதிர்தலுக்குலாம் அது ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னே சொல்லலாம்.
ஓகே.
ஸோ அப்போ அந்த தேங்காய் பால் கஞ்சியை வந்து வெந்தயம் சேர்த்து, உளுந்து சேர்த்து, பச்சரிசியில் தேங்காய் பால் சேர்த்து அதை கஞ்சியாக குடிக்கும்போது அவ்வளவு சத்துக்கள் உடல்ல இருக்கும். அப்படியே நம்ம குடிச்சிக்கிட்டு இந்த வாரம் ஒரு முறையாவது இதை நம்ம ட்ரை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், உடல்ல இருக்கிற மொத்த உஷ்ணமும் நமக்கு தனியாக ஆரம்பிச்சு, முக்கியமாக இந்த ஹேர் ஃபால். ஸோ இதற்கான சொல்யூஷன் தானே எல்லாரும் தேடிட்டு இருக்கோம்.
ம்.
ரொம்ப சிம்பிளாக இது வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
ப்ளஸ் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட்.
ஓகே.
எவ்வளவோ ஜிம் ட்ரை பண்ணுறேன், இங்கே ஓடுறேன், அங்கே ஓடுறேன், ஸோ வெயிட் லாஸ் ஆகணும்னா இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே பாடியில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் குறைஞ்சு டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற ஆரம்பிச்சிரும். ஸோ அப்போ உடல் எடை ரொம்ப ஈஸியாக நமக்கு குறைய ஆரம்பிச்சிரும்.
மேம், இப்போ தலைமுடி உதிர்வுக்கான காரணம் சொன்னீங்க, அதை எப்படி தடுக்கிறதுன்னு சொன்னீங்க. தலைமுடி உதிர்வு வராமல் இருக்கிறதுக்கு என்ன மேம் பண்றது? இப்போ ஒரு டீனேஜ் ஏஜ்ல இருந்தா இது கண்டிப்பாக ஆரம்பிக்கும்.
கண்டிப்பாக.
அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன மேம் பண்றது?
ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய சமயத்தில் தலைமுடி அதிகமாக உதிருதுன்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் அதுவும் நம்மளே கூட்டிகிட்டு வந்து வாங்க நான் ஃப்ரீயாக இருக்கேன், என் ஹார்மோன்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது, அதை இம்பேலன்ஸாக பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறையோ அதை நம்ம தேடி தேடி சாப்பிட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ ஹேர் ஃபால் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் body heat. So body heat control பண்ணணும். முக்கியமாக ப்ரோட்டீன் டயட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ப்ரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் இது எல்லாமே சேர்ந்திருக்கிற ஃபுட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம எடுக்கக்கூடிய உணவு எந்த மாதிரியான உணவுகள் அப்படின்றதும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தி சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம்னா, ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தால் அதற்கேற்ற மாதிரி சித்த மருந்துகளும் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஹேர் ஃபால் நல்லாவே கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப நன்றி மேம். தலைமுடி எதனால கொட்டுது, அதை எப்படி தவிர்க்கிறதுன்னு சொல்லி பல விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இன்னும் தலைமுடி பற்றி பல சந்தேகங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் மேம்.
நன்றி.
நன்றி.